அண்மையில் ஒரு பாடலை கேட்டேன். அது கடவுள் மனிதனை நோக்கி பாடுவது போன்ற ஒரு பாடலாக இருந்தது. அதுல இந்த மனித உடல் வாழ்க்கை கடலை கடப்பதற்கான ஒரு படகு, இதில் வந்து போகும் மூச்சு தனது அருளின கடவுள் கூறுகின்றார். மேலும் கருணை வாய்ந்த பலம் வாய்ந்த ஒரு குரு கிடைக்கும் பொழுது அவர் நமது வாழ்வில் எது கடினமானதோ அதனை இலகுவாக்குகின்றார் என கூறப்பட்டிருந்தது. அதன் பின்னர் பிரேம் ராவத் அவர்களின் ஒரு உரையை கேட்ட பொழுது அவர் இந்த மூச்சை பற்றி கூறுவதை கேட்கக்கூடியதாக இருந்தது. அதில் அவர் இந்த மூச்சு ஒவ்வொன்றும் படைத்தவர் நமக்கு வழங்கும் ஒரு மலர் என கூறினார். இப்பொழுது பிரேம் ராவத் அவர்கள் வழங்கிய உரையின் ஒரு பகுதியினை உங்களுக்காக எடுத்து வருவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஒவ்வொரு மூச்சும் படைத்தவர் எங்களுக்கு வழங்கும் ஒரு மலர் போன்றது. மலர், பூ, எங்களுக்கு மலர் கிடைத்துவிட்டது. ஒரு தேனீயைப் போல அதிலிருந்து இனிமையான தேனை பிரித்தெடுக்க நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் எங்களுக்கு மலர்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும், கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஆனால் அவை பயனின்றி வீணாகி போய்க் கொண்டே இருக்கும், வீணாகி போய்க் கொண்டே இருக்கும், வீணாகி போய்க் கொண்டே இருக்கும். இந்த மூச்சு எனும் மலர்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் அந்த அமிர்தத்தை, தேன் வடிவில் உள்ள அந்த அமிர்தத்தை பிரித்தெடுப்பதற்கான வழிமுறை என்னிடம் உள்ளது. இந்த மூச்சு எனும் பூவிலிருந்து அந்த அமிர்தத்தை பிரித்து எடுப்பதற்கு உங்களுக்கு எப்பொழுதாவது ஆர்வம் ஏற்பட்டால் என்னிடம் வாருங்கள். நான் வேறு எதற்கும் உத்தரவாதம் அளிப்பதில்லை. ஏன்? ஏனெனில் எனக்கு மற்ற விஷயங்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. தாகத்துடன் வாருங்கள், தாகமில்லாது வராதீர்கள். தாகம் என்றால் என்ன? அந்த தேனீயை பொறுத்தவரை அந்த தாகம் அதனை பறக்க வைக்கின்றது. அதுதான் தாகம். தேனீ மிகவும் சிறியது. இருப்பினும் அது வாழ்க்கை முழுவதும் தேடிக்கொண்டே இருக்கின்றது, தேடிக்கொண்டே இருக்கின்றது. அதுதான் தாகம். அந்த தேனீக்கு தாகம் என்பது மிகப்பெரிய விஷயமாகும் என்று நீங்கள் உங்களது தாகத்தை உணர்கிறீர்களோ? ஏனெனில் தாகம் உங்களை தண்ணீரை நோக்கி எடுத்துச் செல்லும். தாகம் என்பது ஒரு சிறிய விஷயம் அல்ல. அத்துடன் நீங்கள் தாகத்தை உணர்வது ஒரு தற்செயலாக நடைபெறும் நிகழ்ச்சியும் அல்ல. யாரோ உங்களின் உள்ளே தாகத்தை வைத்திருக்கின்றார். உங்களுக்கு உண்மையான தண்ணீர் தேவை. உங்களுக்கு சுத்தமான தண்ணீர் தேவை. அந்த தண்ணீர் உண்மையிலேயே தாகத்தை தணிக்கும் தண்ணீராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தண்ணீர் உங்களது உள்ளத்தில் இருந்து, ஆம், இப்போது என் தாகம் தணிந்து விட்டது என்று சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். தாகம் இருக்க வேண்டும். தாகம் இல்லை என்றால் மக்கள் வந்து உட்காருகிறார்கள், நான் எல்லாவற்றையும் சொல்கிறேன், இவர் என்ன சொல்லுகின்றார் என்பது போன்று இருக்கும், இல்லையா? நான் சொல்கிறேன், தாகம் இல்லாதவரை, அந்த விஷயத்திற்கான உண்மையான தாகம் ஏற்படாதவரை அந்த விஷயத்தை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ளப் போகிறீர்கள்?
உங்களது வாழ்க்கையில் நீங்கள் தாகத்தை உணரவில்லை என்றால், உங்களது வாழ்க்கையில் வரும் இந்த சுவாசத்தின் மதிப்பை நீங்கள் உணரவில்லை என்றால், உங்களது முழு வாழ்க்கையும் வீணாகிவிடும். நீங்கள் ஏதோ ஒன்றை சம்பாதிக்க வந்தீர்கள். ஆனால் நீங்கள் போகும் பொழுது வெறுங்கையுடன் தான் போக வேண்டும். நீங்கள் வெறும் கையுடன் தான் வந்தீர்கள். ஆனால் நீங்கள் வெறும் கையுடன் போகத் தேவையில்லை என நான் மக்களுக்கு கூறுகின்றேன். ஏன்? ஏனெனில் உங்களது இதயம் எனும் கோப்பையை நிரப்புங்கள். இந்த மூச்சு எனும் ஒவ்வொரு மலரும் அமிர்தத்தால் நிரம்பியுள்ளன. எந்த அமிர்தம்? அமைதி எனும் அமிர்தத்தால் நிரம்பியுள்ளன. ஆனந்தம் என்னும் அமிர்தத்தால் நிரம்பியுள்ளன. ஒவ்வொரு பூவிலிருந்தும் உங்களால் முடிந்தவரை எடுத்து உங்களது இதயம் எனும் கோப்பையில் உள்ளே போடுங்கள். அதனாலே அது நிரம்பி இருக்க வேண்டும். அது அந்த அமிர்தத்தால் நிரம்பி இருக்கட்டும். அதன் பின்னர் நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்களோ செல்லுங்கள். இதயத்தில் ஆனந்தம் இருக்கும் பொழுது, உங்களது இதயத்தில் திருப்தி இருக்கும் பொழுது, உங்களது இதயத்தில் அமைதி இருக்கும் பொழுது, நீங்கள் எங்கு செல்ல வேண்டுமோ செல்லுங்கள். ஏன்? அந்த பாலைவனத்தில் பார்க்கும் இடம் எங்கும் மணல், மணல், மணல் என உள்ளது. மணலில் வெறுப்பு, இதனில் வெறுப்பு, அதனில் வெறுப்பு. ஆனால் நீங்கள் ஒரு கிணற்றை கண்டு கொண்ட பின்னர் ஏன் எதனையும் வெறுக்க வேண்டும்? தண்ணீர் இருக்கிறது. இப்பொழுது வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. தண்ணீர் குடியுங்கள். நன்றாக குடியுங்கள். உங்கள் தாகத்தை தணித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் தாகத்தை தணித்துக் கொள்ளுங்கள்.
வாழ்க்கை கடலை கடப்பதற்கு உடலே படகாகும். அதில் வந்து போகும் மூச்சு கடவுள் அருளாகும். வலிமையுள்ள கருணை கொண்ட குரு ஒருவர் கிடைத்தால் கடினமானது நம் வாழ்விலே சுலபமாக மாறும்.